எல்லா வரியும் ஏத்திட்ட, மின்சார கட்டணம், வீட்டு வரியிலிருந்து எல்லாத்தையும் ஏத்திட்ட. ஆனா உன் கூலி உயர்ந்திருக்கிறதா? எடப்பாடியார் ஆட்சியில் நீங்க வாங்கின அந்த இருநூறு ரூபாய் கூலி அதே இருநூறு ரூபாய் தான் இன்னைக்கு நீங்க வாங்குற. அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு வாங்குற. செலவு உயர்ந்திருக்கிறது, ஆனா வருமானம் இல்லை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம். இந்த ஆட்சியில என்ன சாதனை நடந்திருக்கிறது கேட்கிறார் முதலமைச்சர். என்ன சொல்றாரு? போன் பண்றாராம் உங்களுக்கெல்லாம். போன் பண்ணி என்ன கேட்கிறார்? எல்லாம் நலமா இருக்கிறீங்களா கேட்கிறார். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆட்சியில எல்லா திட்டமும் வந்துருச்சா உங்களுக்கு? அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாரா? அவர் சொன்ன மானியம் எல்லாம் வந்துருச்சா? என்ன சொன்னார் தேர்தலில்? இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கேஸுக்கு தருவோம்னு சொல்லிருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. யாரு? யார் கொடுத்தது? ஸ்டாலின். ஐநூறு ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு ரூபாய் வாக்கு கேஸ் சிலிண்டர் தருவோம்னு. எந்த ஸ்டாலின்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்ப நான் முதலமைச்சரானால் கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் தருவோம்னு சொன்னார். நூறு ரூபாய் கொடுத்துட்டாரா? வந்துருச்சா? நூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல இந்த ஸ்டாலினுக்கு. ஐநூறு ரூபாய் கொடுப்பாரா கேஸ்? தயவு செய்து சிந்தித்து பாருங்க. எப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார். அவங்க அப்பா கருணாநிதி என்ன சொன்னாரு? ரெண்டு ஏக்கர் நிலம் தருன்னு சொல்லி உங்களை ஏமாற்றினார். அதேதான் இன்றைக்கு ஸ்டாலினும் நூறு ரூபாய் தருவதற்கு வக்கில்ல, ஐநூறு ரூபாய் கேஸ் தருவோன்றார். டீசலுக்கு மானியம் தருவோன்னார், கொடுத்தாரா? இன்றைக்கு டீசல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவோன்றார். ஒரு ரூபாய் தர்றதுக்கு வக்கில்ல, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாரா? உனக்கு அதிகாரம் இருக்கிறதா? முதல்ல உனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? இல்ல. இந்த அரசு என்ன சாதிச்சிருக்கிறது சொல்றார் அவர் பேசும்போதுதான், தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம், நான் தான் முதல் மாநில முதலமைச்சர், முதலமைச்சர்லே ஒன்னாம் நம்பர் முதலமைச்சர். எதுல நீ ஒண்ணு? கஞ்சா. தமிழ்நாட்டிலே கஞ்சா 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 விற்பனை முதல் மாநிலம், போதை பழக்கத்துல முதல் மாநிலம், கொலை கொள்ளை கற்பழிப்புல முதல் மாநிலம், விலைவாசி உயர்வுல முதல் மாநிலம். யார் நல்லா இருக்கிறான் இந்த ஆட்சியில? மோடி அரசுல யார் நல்லா இருக்கிறது? இந்தியாவில ரெண்டே பேர் தான் நல்லா இருக்கிறான். ஒன்னு அம்பானி, ஒன்னு அதானி. வேற யாரும் நல்லா இல்ல. தமிழ்நாட்டுல யாரும் நல்லா இருக்கிறான்? நீங்க நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? அப்ப யார் நல்லா இருக்கிறான்னு கேட்கிறாரு ஸ்டாலின் அவர்கள. அவர் நல்லா இருக்கிறாரு, அவர் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு, கனிமொழி நல்லா இருக்கிறாங்க, கோபாலபுரம் குடும்பம் அமோகமா சந்தோஷமா இருக்கிறாங்க.
இன்னைக்கு புதுசா ஒண்ணு சொல்றாங்க, திமுகவும் மோடியும் ரெண்டு பேரும் பேசி வச்சு நடக்க நாடகம் நடிக்கிறாங்க.
கொடி எடுக்க சொல்ற, கொடி எடுக்க சொல்ற, கொடி எடுறா டேய் தம்பி, கொடி எடுறா. நவருங்க ஐயா.
நீ கச்சத்தீவை விட்டு கொடுத்துட்ட, நீ எதுவும் செய்யல. கச்சத்தீவை பத்தி பேசுவதற்கு இந்த மோடிக்கும் தகுதி இல்லை, இந்த திமுக அதை பேசுறதுக்கு அருகதையும் இல்லை. கச்சத்தீவை விட்டு கொடுத்த போது அன்றைக்கு முதலமைச்சர் கருணாநிதி சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு அதை கண்டனம் கூட தெரிவிக்காத முதலமைச்சர் கருணாநிதி,
பாட்டிமா பாட்டிமா ஓரம் வா.
அதை பற்றி சிந்தனையே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த போது உச்ச நீதிமன்றத்தில் கச்சத்தீவை அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், கச்சத்தீவு இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஆண்மையில ஒரு தலைவர் புரட்சி தலைவர் அம்மா.
அண்ணா.
அன்னைக்கு அந்த வழக்கு போடும்போது முதலமைச்சர் யாரு? கருணாநிதி. மத்தியில் யார் அரசு? கருணாநிதி கூட்டணி அரசு, மன்மோகன் சிங் அரசு. நீ என்ன பதில் போட்ட தெரியுமா உயர்நீதிமன்றத்தில்? அது இரு ஒப்ப இரு நாடுகளுக்கு ஏற்பட்ட ஒப்பந்தம், அதை மறுபரிசீலனை செய்ய முடியாது என்று சொன்னதே இந்த காங்கிரஸ் திமுக அரசு. ரைட்டு, அவன் துரோகம் பண்ணான். இன்னைக்கு மோடி புதுசா பேசுறார் கச்சத்தீவை பத்தி. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தாண்டு காலம் தமிழ்நாடு இந்தியாவுடைய பிரதம மந்திரி மோடி. இப்பதான் ஒரு கச்சத்தீவு தேர்தல் உலக நாடுகள்லாம் போறாரு, சுத்துறாரு. இந்த இங்க இருக்கிற மீனவர்களை அடிச்சு கொல்றான், சாவடிக்கிறான், தினந்தோறும் கைது பண்றான், படகுல அடிச்சு நொறுக்கிறான். அப்பெல்லாம் தெரியாத மோடிக்கு இப்ப தேர்தல் வரும்போது மட்டும்தான் கச்சத்தீவு தெரியுது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்க இந்த பத்தாண்டு காலத்துல மோடி இந்த கச்சத்தீவு பிரச்சனைக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? என்ன பேசுவதற்கு இந்த பாரதிய ஜனதாவிற்கும் என்ன தகுதி இருக்கிறது, அருகதை இருக்கிறது?